சார் வணக்கம்.
வணக்கம் ஜெயசந்திரன்.
செங்கோட்டையனுக்கு அடுத்தது யார் சார்?
தெரியல, யாராவது இருப்பாங்களான்னு தெரியல. இவர் போயிட்டு அசஸ் பண்ணிட்டு சொல்லணும்ல, இது எது இருக்கு இந்த கட்சியில, இது இது இல்லை, அது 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 வச்சுதான் பார்க்க முடியும், எப்படின்னு பார்க்கணும்.
பெரிய லிஸ்ட் பின்னாடி இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை, அதெல்லாம் சொல்றது தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஓபிஎஸ் போகும்போதும் சொன்னாங்க, ஓபிஎஸ் பின்னால அவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில யாருமே இல்லை. மனோஜ் பாண்டியன் கூட திமுக போயிட்டார், கூட யாருமே இல்லை. எப்பவுமே ஜெயச்சந்திரன் அரசியல்ல பொறுத்த வரைக்கும் கிரீனர் பாஸ்டர்ஸ் தான். எங்க வந்து உங்களுக்கு பதவி வரும், எங்க வந்து உங்களுக்கு மரியாதை இருக்கும், எங்க வந்து உங்களுக்கு வந்து பவரை அனுபவிக்கலாங்கிற இடத்துல மட்டும்தான் எல்லாருமே இருப்பாங்க. மற்ற இடத்துலலாம் யாருக்கும் அரசியல்ல பொறுத்த வரைக்கும் யாருக்கும் எந்த வேலையும் கிடையாது. அப்படி இல்லைன்னா நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க வந்து எனக்கு பதவியெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு முற்றும் துரிந்த முனிவரா இருக்கணும். ஸோ அப்படியெல்லாம் யாரும் இருக்கிறதுக்கு இங்க தயாரா இல்லை. செங்கோட்டையன் இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறாரு, அவரை பின்பற்றுவாங்களா, பின்பற்றி மற்றவங்க இணைவாங்களாங்கிறது பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணுமே தவிர, அவர் ஏன் இணைஞ்சாருங்கிறதும் காரணம் இல்லை.
தூய ஆட்சி அமைக்கிறதுக்குன்னு சொல்றாரு.
அப்போ அவரு 4.5 வருஷம் கூட இருந்தார் எடப்பாடியோட, அது தூய ஆட்சி இல்லையா?
அப்படிதான் அர்த்தம் அதுக்கு அவர் சொல்றது.
தூய ஆட்சி இல்லைன்னா அப்போ என்ன சொல்றாரு? எடப்பாடி எந்த கட்சியில இருக்கிறவரு? அதிமுக. இவர் 52 வருஷம் எந்த கட்சியில இருந்தாரு?
அம்மா இருந்த வரையும் தூய ஆட்சி நடந்துச்சு,
அம்மா போன பிறகு என்னாச்சு? இதெல்லாம் அரசியல்ல நீங்க மாறின பிறகு பேசுற பேச்சுகள் தான். இதுக்கெல்லாம் நீங்க பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துலாம் அதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரும் சொல்றதுதான். தூய ஆட்சின்னா என்ன முதல்ல சொல்லுங்க.
லஞ்ச லாவண்யமற்ற, ஊழல் இல்லாத, நேர்மையான
அந்த மாதிரி ஆட்சி எங்கேயாவது இருக்கா உலகத்துல?
இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம் எல்லாரும்.
இருக்கணும் ஆசைப்படுறதெல்லாம் கரெக்டுங்க. எனக்கு கூட தான் ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாம லைஃப் இருக்கணும்னு ஆசை இருக்கு. ஆசைலாம் நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் அந்த மாதிரி தான் ஜெயச்சந்திரன். இன்னைக்கு அவர் சொன்னதெல்லாம் ஓகே, நான் ஏத்துக்கிறேன். அவர் வந்து வேற ஒரு கட்சிக்கு போயிருக்கிறாரு, அந்த கட்சியினுடைய தலைமையை அவர் வந்து குஷிப்படுத்தணும், எல்லாம் பண்ணணும், எல்லா விஷயத்தையும் பேசுறாருங்கிறதெல்லாம் கரெக்டு. பட் ஒரு 52 வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில் பாதி நாட்களுக்கு மேல், கிட்டத்தட்ட 75%.
விஜயோட வயசு
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. நீங்க சொன்ன மாதிரி விஜயோட வயசு வந்து அவருடைய அதிமுகவில் அவர் இருந்த அனுபவ அந்த வருஷம் 52 வருஷம் அதிமுக இருக்கிறார். ஒரு கட்சியில 52 வருஷம் நீங்க இருக்கிறீங்க. அந்த கட்சியில நீங்க அனுபவிக்காத பதவி இல்லை, நீங்க பார்க்காத புகழ் கிடையாது. ஆனா இந்த கட்சியை விட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்க வெளில வந்துடுறீங்க, இல்லை உங்களை வெளியில அனுப்பிச்சிடுறாங்க. குறைந்தபட்சம் அந்த கட்சியை குறை சொல்லக்கூடாது. நீங்க ஜெயலலிதா படத்தை ஃப்ரண்ட்ல வச்சுக்கிறதுனால மட்டும் நீங்க அந்த கட்சியை அவமதிக்கலைங்கிறது அர்த்தம் கிடையாது. உங்களுக்கு இபிஎஸ் மேல 1008 டிஃபரன்ஸ் இருக்கலாம், அதெல்லாம் அந்த டைம்ல கொண்டு வந்து சொல்றது. அப்போ உங்களுக்கும் திமுகவில் சேர்ந்த மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கும் மைத்ரேயனுக்கும் என்ன வித்தியாசம்? எதுவுமே இல்லையே.
அவர் கிட்டத்தட்ட இந்த ப்ரெஸ் மீட்டை பார்க்கும்போது அடுத்தடுத்து வரக்கூடிய தலைவர்களுக்கான ஒரு கிரீன் சிக்னல் கொடுக்குற மாதிரியும் தெரியுது. விஜய் கொடுத்த மரியாதையும் ஒவ்வொருத்தரும் ரிசீவ் பண்ணதும், செங்கோட்டையன் பற்றி வீடியோ போட்டது. அப்போ அதிமுக தலைவர்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறாரா விஜய்?
அதிமுக தலைவர்கள் மட்டும் இல்லை, யார் யார் வராங்களோ அவங்களெல்லாம் சேர்த்துக்கிற மூட்ல தான் விஜய் இருக்கார். அவங்க எல்லாரையும் சேர்த்துக்க மாட்டாங்க, அது ஓகே. இவங்களால ஒரு பலன் இருக்குது. இப்போ செங்கோட்டையன் என்ன கொண்டு வர்றாரு? 52 வருஷ திராவிட அரசியல் அனுபவத்தை கொண்டு வர்றாரு. அவர் உங்களுக்கு உதவியா இருப்பாரா இருக்க மாட்டார்? பெருமளவுல உதவியா இருப்பார். அப்ப அவரை கூப்பிட்டுக்கோங்க. ஸோ இன்னைக்கு வந்து இன்னைக்கு நடந்த விஷயத்தை பார்க்கும்போது தவெகவில் இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம் இது. இது வரைக்கும் யாரை வரவேற்றும் விஜய் வீடியோ போடல. But Sengottaiyan deserves that respect for his experience. அது வரவேற்க தகுந்த ஒரு விஷயம்.
59 செகண்ட் வீடியோ போட்டிருக்காரு.
ஆமாம், அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். வீடியோ போட்டிருக்காரா இல்லையா? இன்னும் சொல்ல போனால் ஐடியலாக வந்து விஜய் வந்து செங்கோட்டையனோட சேர்ந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் உட்காந்துருக்கணும். நான் வந்து ஒரு பத்திரிகையாளராக நான் அதை தான் விரும்புவேன். அவர் பதில் சொல்றாரு சொல்லலைங்கிறத விட நீங்க கூட உட்காந்துருந்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய மரியாதை கொடுத்த மாதிரி ஒரு பர்செப்ஷன் போயிருக்கும்.
அமித்ஷா பேசும்போது எடப்பாடி உட்காந்துருந்தாரு, அந்த மாதிரி அது
இல்லை, நீங்க அதை நீங்க எப்படி வேணாலும் இது பண்ணிக்கலாம். உங்க கட்சியில இணைஞ்சாருங்க, உங்க கட்சியில இணையும் போது நீங்க செங்கோட்டையனை பேச சொல்லிட்டு நீங்க பக்கத்துல உட்காந்துருந்தா போதும், உங்களை பேச சொல்லுவாங்க பத்திரிகையாளர்கள். இல்லைங்க இன்னைக்கு அண்ணனுக்கான தினம், அண்ணன் பேசுவார், நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுறேன்னு சொல்லியிருந்தாருன்னா விஜயோட இமேஜ் எங்கேயோ உயர்ந்திருக்கும். பட் வீடியோ போட்டதே நான் welcome பண்றேன். ஏன்னா இவங்க பேசாமே இருந்த கட்சி 30 நாள் வந்து கரூர் சம்பவத்திற்காக துக்கத்திலே இருந்து அழுது அழுது அவங்களுக்கு வந்து கண்ணமெல்லாம் வீங்கி போய் அவங்களால பேச முடியாத அளவுக்கு இருந்த ஒரு கட்சி வந்து இன்னைக்கு வந்து ஒருத்தரை வரவேற்று வீடியோ போடுறது வந்து பெரிய விஷயம், பெரிய டெவலப்மெண்ட்டா நான் பார்க்குறேன். ஜோக்ஸ் அப்பார்ட், இப்பதான் தாவேக்காக்கு புரியுது அனுபவம்னா என்ன, அரசியல் அனுபவம் உள்ளவர்களை நாம் எப்படி மதிக்கணும். இன்னைக்கு அவங்க செங்கோட்டையனை ட்ரீட் பண்ண விதம் உண்மையிலே நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு ஒரு கிரீன் சிக்னலை கொடுக்கும். அப்போ நம்ம போனாலும் கூட நமக்கும் ஒரு மரியாதை இருக்கும், provided I bring something to the table. நான் ஒன்றுமே இல்லாமல் போனால் எனக்கான மரியாதை இருக்காது. எனக்கு ஒரு 10 தொகுதியில் எனக்கு ஒரு விசுவாசம் இருக்குது, எனக்கு விசுவாசிகள் இருக்கிறாங்க, என்னால் இந்த பிளானிங் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு அவுட்லெட் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தவெகவுக்கு போகலாங்கிற சிக்னலை இன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க. விஜய் அவர்களே பர்சனலாக வரவேற்கிறது, அவருக்கு தோளில் துண்டு போடுறது, அதன் பிறகு ஒரு வீடியோ வெளியிட்டு அவரை வரவேற்பது, இது வந்து ஆக்சுவலி நீங்கள் என்னதான் பப்ளிசிட்டி பாலிட்டிக்ஸ்ன்னு சொன்னாலும் அது கரெக்டான ஒரு விஷயமா இன்னைக்கு தான் தவெகவில் வந்து இந்த எட்டிக்விட்டிஸ் இருக்குல்ல, அதை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
Okay sir.
அவங்க முறைப்படி விஜய் பக்கத்துல உட்காந்துருக்கணும். உட்காந்துருந்தாருன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அவர் பேசியிருக்கணும், இந்நேரம் பேசியிருக்கணும், நியாயம்தான். பேச மாட்டேங்கிறாரு, என்ன பண்ணலாம்?
Okay sir. Kongu மண்டலத்திலிருந்து ஒரு முக்கியமான தலைவர், அவரை இங்கே கட்சிக்குள்ளே கொண்டு வருவதன் மூலமாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு தானே ஒரு நெருக்கடி ஏற்பட போகுது. திமுக இதில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக தானே இருப்பாங்க.
திமுக கம்ஃபர்டபுளா இருப்பாங்கங்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆனா இப்போ இந்த 3 கார்னர் 4 கார்னர் கான்டெஸ்ட்ல பிரச்சனை என்னன்னா, யாரை யார் காலி பண்ணுவாங்கன்னு தெரியாது. நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். பொது இதுல எல்லாருக்கும் தெரிகிற விஷயம் என்னன்னா, விஜய் வந்து ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை எடுக்கிறாரு, ஆன்டி கவர்மெண்ட் ஓட்ஸை எடுக்கிறாருங்கிறதான் பார்ப்போம். விஜய் மைனாரிட்டி ஓட்டை ஓரளவுக்கு ஸ்பிளிட் பண்ணுவார், தலித்ஸ் ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ணுவார். ஸோ அப்போ அதெல்லாம் யாரை பாதிக்கும்? திமுகவையும் பாதிக்கும். பட் பெருமளவில் பாதிப்பு அதிமுகவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட அனாலிசிஸ். பட் இந்த அனாலிசிஸ்லாம் will hold ட்ரூவா அப்படிங்கிறது நமக்கு எலெக்ஷன்ல மட்டும்தான் தெரியும். பட் திமுக வந்து விஜயை ரொம்ப பக்குவமாக கையாளுறாங்க, பயத்தோட கையாளுறாங்க.
பயத்தோடையா?
நிச்சயமா திமுகவை அப்படி இல்லை.
லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணலையா?
யார் சொன்னது லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாங்க? லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ற ஒரு விஷயத்துக்கா முதலமைச்சர் 2 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. விஜய் அவர்களுடைய அந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஏன் கொடுக்கணும்? எப்படியாவது திமுக மேல அந்த பழி வந்துடக்கூடாது, திமுகவுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறத கிளாரிஃபை பண்றதுக்கு தான் சிஎம் 2 முறை அதை பத்தி வெளிப்படையா பேசியிருக்கிறாரு. இப்போ இன்றைக்கும் கூட உதயநிதி அவர்கள் வந்து விஜய் வந்து உங்களை கிரிட்டிசைஸ் பண்றாரு. ஏன்னா அவருக்கு வந்து உங்களை வச்சுதான் பர்செப்ஷன் பேட்டில் அவர் பில்ட் பண்றாரு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, எங்களுக்கு அவர் மேட்சே இல்லைன்னா அப்புறம் அவர் கேட்கறதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்றீங்கல்ல. அப்போ நீங்களும் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து விஜய் தான் நமக்கு எதிரி அப்படிங்கிறத அது இன்னும் ஈஸியா உங்களுக்கும் வேற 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 விஷயங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. விஜயை தான் எதிரின்னு சொல்லிட்டு என்ன பண்றீங்கன்னா மீடியா அட்டென்ஷன்ல இருந்து ஏடிஎம்கேவையும் பிஜேபியும் தூக்குறீங்க. அப்போ திமுகவை தவிர வேற எந்த கட்சிக்கு ஒரு நடிகர் வந்து அரசியலுக்கு வந்தா அதனுடைய தாக்கங்கள் எப்படி இருக்கும்னு வேற எந்த கட்சிக்கு தெரியும் திமுகவை விட? சொல்லுங்க. ஹேண்டில் பண்ணியிருக்கா இல்லையா திமுக? எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் ஹேண்டில் பண்ணியிருக்காங்களா இல்லையா?
விஜயகாந்த் வரையும்
அவங்க விஜயகாந்த் பெருமளவுல அவங்கள ஒன்றும் பாதிக்கல, அவங்க கிட்ட அந்த ஆட்சியெல்லாம் புடுங்கல.
பழம் நழுவி பாலில் விழுந்திருந்தா மாறி இருக்குமே எல்லாம்.
அது வேற, அது பழம் நழுவுறது பால்ல விழுறதெல்லாம் வேற. பட் இந்த 2 பேரும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் திமுகவை எதிர்கட்சியில் உட்கார வைத்தார்களா இல்லையா? ஸோ அப்போ அவங்களுக்கு தெரியும் ஒரு ஸ்டார் பவர்னுடைய இம்பேக்ட் எப்படி இருக்கும். ஒரு விஜய் அப்படிங்கிற ஒரு உச்ச நட்சத்திரம் வந்தால் அது எப்படியெல்லாம் ஓட்டை காலி பண்ணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க ரொம்ப பயத்தோட அணுகுறாங்க விஜய், நிச்சயமா சொல்லுவேன் நான்.
ஆனால் செங்கோட்டையன் விஷயத்துல கோட்டை விட்டாங்களா டிஎம்கே?
இல்ல, செங்கோட்டையன் விஷயத்துல எல்லாரும் உங்ககிட்டயே வரணும்னு நினைக்கிறது நியாயம் கிடையாது இல்ல.
எல்லாருமே உங்ககிட்ட வந்துட்டா எல்லாருக்கும் எவ்வளோ பேருக்கு சீட்டு கொடுப்பீங்க? ஏற்கனவே நீங்க வந்து ஏடிஎம்கேலேருந்து வந்தவங்களுடைய அடைக்கல என்ன என்ன வீடு அது, இந்த எதுவும் என்னமோ சொல்லுவாங்களே, அடைக்கலம் கொடுக்கறதுக்கு தான் நீங்க கட்சியை நடத்துறீங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வேற இருக்கு. இதுல எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னா எவ்வளோ பேருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறது, எவ்வளோ பேரை வந்து நீங்க ரீஹாபிலிட்டேட் பண்றது? இன்னொன்னு, செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் திமுக அவருக்கு ரைட் சாய்ஸ் இல்லை. திமுகவில் போயிருந்தீங்கன்னா நீங்க 10ஓட 11 இருப்பீங்க.
முத்துசாமியோட அரசியல் பண்ணணும்.
இல்லை, முத்துசாமியோட அரசியல் பண்ணுங்கிறது லோக்கல்ல. நீங்க என்ன பண்ணணும்? நீங்க இப்போ ஒரு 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 சினாரியோ கொடுக்குறேன் ஜெயச்சந்திரன் உங்களுக்கு. நாளைக்கு தவெகவுக்கு ஒரு பொதுக்கூட்டம், செங்கோட்டையன் மேடையில் அமர்ந்திருக்கிறார், விஜய் வராரு. விஜய் நேரா வந்து செங்கோட்டையன் கிட்ட கை கூப்பி வணக்கம் சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா?
கண்டிப்பா சொல்லுவார்.
கண்டிப்பா சொல்லுவாரு. முதல் முதல்ல விஜய் பேச ஆரம்பிக்கும் போது யார் பேரை முதல்ல சொல்லுவாரு? செங்கோட்டையன் பேரை தானே சொல்லுவாரு. திமுகவுக்கு போறாருன்னு வச்சுக்கோங்க, 10 லீடர்ஸ் இருப்பாங்க. முதல்ல வந்து துரைமுருகன் கிட்ட போய் கை கூப்பி வணக்கம் சொல்லி கை குலுக்குவாரா, செங்கோட்டையன் கிட்ட வருவாரா ஸ்டாலின்?
இதை இப்படி பார்க்கலாமே சார்.
எப்படி?
இப்போ எலெக்ஷன் வருது, செங்கோட்டையன் வேட்பாளராக இருப்பார், எலெக்ஷனுக்கு பிறகு என்னவா இருப்பார்? இதுவே அங்கே இருந்தா வேட்பாளராக இருக்கவர் எலெக்ஷனுக்கு அப்புறம் அமைச்சராக கூட இருக்கலாம்.
இல்ல, நீங்க செங்கோட்டையனுக்கும் அமைச்சர் பதவி கொடுத்து, முத்துசாமிக்கும் அமைச்சர் பதவி கொடுத்து, மனோஜ் பாண்டியனுக்கும் கொடுத்து, அப்ப திமுகல இருக்கிறவங்களுக்கு எப்பதான் கொடுப்பீங்க? திமுகவிலேயே பிறந்து திமுகவிலேயே வளர்ந்தவங்களுக்கு எப்பதான் கொடுப்பீங்க? அந்த கேள்வி ஒண்ணு இருக்குல்ல.
எல்லோருக்கும் எல்லாம்ங்கிறது ஸ்டேட்டோட பாலிசி மட்டும் இல்லை, அந்த பார்ட்டிலையும் அப்படி இருக்கலாமே சார்.
இல்ல, அப்படி இல்லை.
என்ன இருக்கு?
நான் பாக்குறது வந்து அவர் வந்து ஒரு முழு மரியாதை எதிர்பார்த்தாரு. இன்னொன்னு வேற ஆப்ஷன் இல்லை ஜெயச்சந்திரன், அதுதான் உண்மை. பிஜேபி கைவிட்டுடுச்சு, கூட்டிட்டு போய் காட்டுல விட்டு போயிட்டாங்க. எங்களால இனிமே உன்னை காப்பாற்ற முடியாது, நீ உன்னை காப்பாத்திக்கோ அப்படின்னு.
காட்டில் விட்டாங்கன்னு சொல்றீங்க, அவங்க தான் பனையூர்லேயே விட்டதுன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் நான் நம்பல. பனையூர்ல விடுறதுன்னா சரி, இது இது நீங்க என்ன வேணாலும் பேசிட்டே போலாம். நான் என்ன கேட்கிறேன், பிஜேபி என்ன பண்ண முடியும் விஜய் இந்த கரூர் கேஸ்ல என்ன பண்ணிடுவாங்க? அது ஆக்சிடென்ட்டு, ஆக்சிடென்ட்டை பண்ணது யாருன்னு எப்படி நீங்க நிரூபிக்கிறது? அந்த கேஸ்ல ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஏங்க, பண்ண முடிஞ்சிருந்தா ஒரு எஃப்ஐஆர்ல பேர் போட்டிருக்க மாட்டாங்களா டிஎம்கே? உங்களால எதுவும் பண்ண முடியாதுன்னு ஒரு பொலிட்டிக்கல் டிசிஷன் எடுத்து தானங்க அவங்க வந்து பேரே போடாம விடுறாங்க. ஏன்னா பேர் போட்டா விஜயோட பாப்புலாரிட்டி எங்கேயோ போயிடும். நீங்க அவரை பார்த்து பயந்துட்டீங்களான்னு அடுத்த கேள்வி வரும். இதெல்லாம் ஹேண்டில் பண்ற மாதிரி தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. சிபிஐ கேஸை பொறுத்த வரைக்கும், இந்த கரூர் கேஸை பொறுத்த வரைக்கும் நீங்க விஜய் அவர்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க அப்படியே மீறி ஸ்டேட் கவர்மெண்ட்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ யாராவது அரெஸ்ட் பண்ணீங்கன்னா மறுநாள் ஜாமீன்ல கோர்ட்டு ஜாமீன் கொடுத்து. என்ன அஃபென்ஸ்ல நீங்க அரெஸ்ட் பண்ணுவீங்க? என்ன அஃபென்ஸ்ல நீங்க அவங்க மேக்சிமம் என்ன சொல்லலாம், அவர் லேட்டா வந்தது தப்பு, அதனால கூட்ட நெரிசல் வந்ததுன்னு சிபிஐ கன்க்ளூட் பண்ணலாம். இப்போ ஆறுமுகசாமி கமிஷன் ஒன்று இருந்தது. அதில் வந்து சசிகலா மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த குழு வந்து தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பித்து அந்த அறிக்கை சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு 3 வருஷம் ஆயிடுச்சு. என்ன நடந்தது? அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு இவ்வளவு நோய்கள் இருந்தது, அதனால இறந்து போயிட்டாங்க, அவ்வளோதான். அதை நீங்கள் எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க? இவங்க வந்து அவங்க ட்ரீட்மெண்ட்டை டிலே பண்ணாங்க, அதெல்லாம் பண்ண முடியாது. பிஜேபி வந்து விஜய் பின்னால இருக்குதுங்கிறத நான் நம்பலை. அதற்கான இதுவை நான் பார்க்கல.
ஓகே சார், இப்போ sengottaiyan வந்திருப்பதனால நீங்கள் பொதுவாக உங்களுக்கு ஒரு டிவிக்கே ஒரு 15% வரையும் வரும்னு நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க. இன்னைக்கு உங்களுடைய அந்த மைண்ட் செட் மாறி இருக்கா? சிஎம் இருக்கையை நோக்கி போகிறார் விஜய்,
இல்லை, 26 பொறுத்த வரைக்கும் Vijay will be a very very potent force. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் விஜயகாந்த் எப்படி வந்து ஒரு 8.5% வாங்கி தமிழ்நாட்டினுடைய அரசியல் போக்கை கொஞ்ச நாளைக்கு மாற்றி அமைச்சாரோ அதே விஷயத்தை விஜய் அவர்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. Is a potent force in Tamil Nadu politics. அதில் எந்த மாற்று கருத்துக்குமே இடம் கிடையாது. நீங்கள் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து அவருக்கு தான் ஓட்டு போட போகிறேன்னு இப்போவே வெளிப்படையாக சொல்கிறாங்க. பெண்கள் கிட்ட ஓரளவுக்கு ஆதரவு இருக்குது. பட் அந்த ஆதரவு வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 வயசு ஆட்களோட நின்று போகுது. அதுக்கு மேலே விஜயோடைய கிராஃப் வந்து டேக் ஆஃப் ஆக மாட்டேங்குது. அது உண்மை.
sengottaiyan வந்துட்டாரு.
இல்லை, sengottaiyan ஐ வச்சு எவ்வளோ பேருங்க ஓட்டு போடுவாங்க? என்ன காமெடி பண்றீங்களா நீங்க?
எம்ஜிஆர் கூட இருந்தவர் சார், ஜெயலலிதாவுக்கே டூர் பிளான் பண்ணவர்.
எம்ஜிஆர் கூட இருந்தவர் தாங்க அவர். எம்ஜிஆர் கிடையாதுங்க, அவர் ஜெயலலிதா கிடையாது. அது யாராக இருந்தாலும் சரி, அவங்க கூட இருந்த அந்த கட்சியை இன்னைக்கு நடத்தும் எடப்பாடி பழனிசாமி கூட எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ கிடையாது. அவர் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான். அந்த விஷயத்துலதான் நீங்க பாருங்க, ஸ்டாலின் வந்து ரொம்ப வெளிப்படையா சொல்லுவார், நான் எங்க அப்பா கிடையாது, எங்க அப்பா மாதிரி எனக்கு பேச தெரியாது, எங்க அப்பா மாதிரி எனக்கு எழுத தெரியாது, ட்ரை பண்ணுவேன், எனக்கும் எங்க அப்பாவுக்கும் ஏணி போட்டா கூட எட்டாதுன்னு மேடையில ஒத்துக்கிறாருல்ல. அதனாலதான் ஸ்டாலினை நிறைய பேருக்கு பிடிக்குது. நீங்க ஒவ்வொரு தலைவருக்கும் ஒவ்வொரு யூனிக்னஸ் இருக்கும் ஜெயச்சந்திரன். நீங்க எம்ஜிஆரோட பழகினதுனாலேயே நீங்க எம்ஜிஆர் ஆயிட மாட்டீங்க. அப்படி பார்த்தா எம்ஜிஆரோட sengottaiyan ஐ விட நெருக்கமாக பழகியவர்கள் பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவர்கள். sengottaiyan அப்ப மினிஸ்டர் இல்லை, பண்ருட்டி ராமச்சந்திரன்லாம் மினிஸ்டரா இருந்தவர், ஆர்.எம். வீரப்பன்லாம் மினிஸ்டரா இருந்தவங்க. அவங்க என்ன எம்ஜிஆர் ஆயிட்டாங்களா? அவங்களாம் எம்ஜிஆர் மாதிரி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆயிட்டாங்களா? இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை. விஜயோடைய சப்போர்ட் பேஸ் வந்து இந்த ஜென்சி பிளஸ் ஒரு 35-40ஓட மேக்சிமம் நின்று போகுது. அதற்கு மேல போறதுக்கு என்னெல்லாம் உதவி பண்ணும்னா விஜயினுடைய மேனிஃபெஸ்டோ, அவர் எப்படி பேச போறாரு, அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத அந்த 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கேட்கணும்னு தோணும். இப்போ என் வயசுல இருக்கிறவங்களுக்குலாம் அது ரொம்ப முக்கியம். நான் யாருக்கு ஓட்டு போட போறேன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்படுவேன், பர்சனலாக ஸ்பீக்கிங். பட் ஒரு 25 வயசு பையனுக்கு அதெல்லாம் தோணாது. எனக்கு விஜய் பிடிக்குது நான் போடுறேன், எனக்கு விஜய் பிடிக்கல நான் போடல. ரெண்டே காரணம் தான், பிடிச்சிருக்கு போட்டேன், பிடிக்கல போடல, அவ்வளோதான். அதனால நீங்க செங்கோட்டையன் போயிட்டதுனாலே விஜய் நாளைக்கு முதலமைச்சர் ஆயிடுவாருன்னு சொன்னீங்கன்னா அது ஏற்றுக்கொள்ளும்படியாகவும் இல்லை, உண்மையிலே நகைப்புக்குரியதாக இருக்கிறது. Sengottaiyan adds value in different ways. அவங்க கேம்பெயினுக்கு ஹெல்ப் பண்ணுவார், பர்செப்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுவார், மற்ற விஷயங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரே தவிர அவர் எந்த அளவுக்கு ஓட்ஸை கொண்டு வருவாருன்னு தெரியாது. இன்னொன்று, டிவிகே செங்கோட்டையனை எப்படி பயன்படுத்திக்க போகுதுங்கிறதுலையும் இருக்கு. அவரை கூட்டிட்டு வந்துடுறதோட முடிஞ்சிடாது. அவர் சொல்ற விஷயங்களை நீங்க ஏத்துக்கணும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை அங்க இருப்பவங்களுக்கு இருக்குமா?
அகாமடேட் பண்ண முடியுமா அவங்களால? அந்த கூட்டத்துல மிங்கிள் ஆயிடுவார் அவர்.
அவர் பெருசா மிங்கிள் ஆகணும்னு அவசியம் இல்லை. அவங்க இவங்க இவர்கிட்ட மிங்கிள் ஆகணுங்க. இவர் ஒன்றும் போயிட்டு ஜெயச்சந்திரன், இவர் ஒன்றும் போயிட்டு கூட்டம் கூட்டமா இப்போ புஸ்ஸி ஆனந்த் பண்ற மாதிரி இவர் போயிட்டு கூட்டம் கூட்டமா இவர் போயிட்டு ஆர்கனைஸ்லாம் பண்ண போதில்லை. இவர் வந்து ஸ்ட்ராட்டஜி கொடுக்க போறாரு.
இறங்கு இறங்குலாம் சொல்ல மாட்டாருங்கிறீங்க.
இது பண்ணுங்க தம்பி, இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணீங்கன்னா இது நடக்கும், இப்படி பண்ணீங்கன்னா நீங்க திமுகவை இந்த விஷயத்துல அட்டாக் பண்ணுங்க, இந்த விஷயத்துல அட்டாக் பண்ணாதீங்க, அம்மா இப்படிதான் பண்ணுவாங்க, தலைவர் அப்படிதான் பண்ணுவாருன்னு அவருடைய லாங்குவேஜ்ல அவர் சொல்லுவாரு.
அதுக்கு தான் ஆதவும் ஜானும் இருக்காங்க.
இல்லை, ஆதவ் அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமியும் அவங்க வந்து ப்ரொஃபஷனல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், சரிங்களா? ஜான் ஆரோக்கியசாமி வந்து ப்ரொஃபஷனல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அவர் he brings certain amount of experience. அவர் ஒரு சில விஷயங்களை கொண்டு வர்றார். இவர் வந்து கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய political experience, gained political experience. இவர் வந்து எம்ஜிஆரோடவும் ஜெயலலிதாவோடவும் அவங்க எப்படி திமுகவை வீழ்த்துனாங்கிறது இவருக்கு தெரியும்ல. அந்த வியூகம் வேற யாருக்கும் தெரியாதுல்ல. அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தானே தெரியும். ஜெயலலிதா அவர்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும், எலெக்ஷன் டைம்ல என்னென்னலாம் பேசலாம். ஏன்னா எலெக்ஷன் டூர் போட்டு கொடுத்தவர், அந்த மாதிரி எங்கெல்லாம் போகணுன்றத டூர் போட்டு கொடுத்தவர். ஸோ டூர் போட்டு கொடுக்குறவங்களுக்கு அவங்க மைண்ட் செட் தெரியும்ல. ஏன்னா நீங்க டூர் போட்டு கொடுக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்னா, அவங்க வண்டி எங்க நிற்கும், அந்த வண்டி நிற்கும் போது அவங்க திடீர்னு அவங்க ஏதாவது சாப்பிட கேட்டாங்கன்னா அங்க வாங்க முடியுமான்ற வரைக்கும் நீங்க யோசிக்கணும். ஏன்னா அவங்க வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து அவங்க வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பாலிட்டிஷியன். அவங்களோட அந்த இமேஜ்ல வந்து அவ்வளோ கான்சியஸாக இருப்பாங்க. ஸோ அதனால அவங்கள ஹேண்டில் பண்றது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க ஒரு சில விஷயங்கள்ல வந்து அவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா பிடிவாதமா இருப்பாங்க, அதில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டாங்க.
காம்ப்ரமைஸே இல்லை.
ஸோ அப்படிப்பட்ட இதுல அவங்க எப்படி அசம்பிளியில டிஎம்கேவை ஹேண்டில் பண்ணாங்க, இந்த விஷயத்துல எப்படி ஹேண்டில் பண்ணாங்க. ஏன்னா எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் எடுத்த திமுக எதிர்ப்பு என்கின்ற அஸ்திரத்தை தான் விஜய் நம்பி இருக்கிறார். விஜய்க்கு வேற ஒன்றும் பெருசா அவர் அஸ்திரத்தெல்லாம் எடுக்கல. அவர் சிம்பிளான விஷயத்தை எடுத்துட்டாரு. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் ரோடு கோடு போட்டிருக்காங்க, நம்ம ரோடு போடணும்னு நினைக்கிறாரு, அவ்வளவுதான். அவங்க அந்த கட்சி அதிமுகவினுடைய மூல கொள்கைன்னா என்னன்னு சொல்லுவீங்க? திமுக எதிர்ப்பு தான் அவர்களுடைய பிரதான கொள்கை. ஸோ அந்த கொள்கையில தான் விஜய் வர்றாரு. கொள்கை தலைவர்கள் அதெல்லாம் சும்மா பார்வைக்கு. அவருடைய ஒரே ஒரு கொள்கை திமுக எதிர்க்கிறது, திமுக எது பண்ணாலும் எதிர்ங்க. ஸோ அந்த விஷயத்துக்கு செங்கோட்டையன் உதவி பண்ணுவார். அவருக்கு தெரியும் ஜெயலலிதா எப்படி அதை ஹேண்டில் பண்ணாங்க, எம்ஜிஆர் அதை எப்படி ஹேண்டில் பண்ணாங்கங்கிறத அவர் சொல்லுவார். அவர் சொல்றதை நீங்க கேட்கணும். அங்க கேட்கறதுல தான் இப்ப எனக்கு பிரச்சனையா இருக்குது. கேட்பாங்களாங்கிறது தான் கேள்வி. அவர் சொல்லுவாரு. அவர் ஒரு புத்துணர்ச்சியோட அவர் ஒரு எண்ணத்தோட வந்திருக்கிறாரு. நீங்க கேட்கணும். ஆதவ் அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமி ப்ரொஃபஷனல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அவங்களுக்கு வந்து எம்ஜிஆர் காலத்தினுடைய விஷயங்கள்லாம் அவங்க காது இன்னொருத்தர் சொல்லி கேட்டிருப்பாங்க. இவர் அதை பார்த்திருப்பாரு, கூட அவங்களோட சேர்ந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருப்பாரு, அவங்களோட சேர்ந்து அந்த அறிக்கைகள் எப்படி வருதுன்னு. இவருக்கு வந்து இன்சைடர் பர்சனுங்க அவரு. sengottaiyan வந்து ஒரு சாதாரண ஆள் கிடையாது. அவர் வந்து ஒரு இன்சைடர். அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அவர் தலைமை கழக செயலாளராக இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். If my memory is not.
அமைப்பு செயலாளர் இப்போ
இல்ல, தலைமை நிலைய செயலாளர்னு அதிமுகவில் ஒரு பொறுப்பு இருந்தது, அதுல இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
நம்ம எடப்பாடியும் கொஞ்ச நாள் அதுல இருந்திருக்காரு.
அதுல sengottaiyan இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்திருந்தா அப்படி இல்லைன்னா கூட அவருக்கு ஜெயலலிதாவோட டைரக்ட் கான்டாக்ட் இருந்தது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஒரு டைரக்ட் கான்டாக்ட் உடைய அவங்கள மாதிரி ஒரு அவங்களுடைய அஸ்திரத்தை தான் நீங்க எடுக்கிறீங்க. அவங்க என்ன திமுக எதிர்ப்பு, அவங்க பேசின திமுகவை எதிர்ப்பு விடவா நீங்க பேசிட்டு போறீங்க? அப்போ அந்த இடத்துல எல்லாம் தான் செங்கோட்டையன் உதவுவார். sengottaiyan வந்து உங்களுக்கு ஓட்டு வாங்குறதுக்கெல்லாம் உதவ மாட்டார். ஓட்டு எப்படி வாங்குறதுன்னு சொல்லி கொடுப்பாரு. அந்த அவர் சொல்லி கொடுக்கறத நீங்க சரியா பண்ணணும். அதுதான் அங்க பிரச்சனை. அவர் சொல்லி கொடுத்துருவாரு, நீங்க சரியா பண்ணணும். அந்த ஏஜ் கேப் சொல்றீங்களா, அதுக்கு தான் சொல்றேன். அவர் ஒன்றும் டைரக்டா போய் மக்கள்கிட்ட எல்லாம் பேசி இளைஞர்கள்கிட்ட வாக்கு போடுங்க தம்பி தங்கைகளான்னு எல்லாம் சொல்ல போறதில்ல.
ஓகே,
அவரு கேட்க போறவங்களுக்கு அட்வைஸ் சொல்ல போறாரு.
டிவிக்கு ஒரு மினியேச்சர் ஏடிஎம்கே மாதிரி ஆகுதா? அது அண்ணா டிஎம்கே, இது விஜய் அண்ணா டிஎம்கே, அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு போதா?
இல்ல, அவர் அந்த அதிமுகவினுடைய இடத்தை கைப்பற்றதான் விஜய் போராடுறாரு. அதற்கு தான் அவர் கட்சியா ஆரம்பிச்சிருக்கிறார்.
அவ்வளோ ஈஸியா அது?
ஈஸி இல்லை, அது அவ்வளோ ஈஸிலாம் இல்லை. நான் இன்னமும் சொல்றேனே, இது ட்ரையாங்குலர் கான்டெஸ்ட் தான். ஆஸ் we speak, நாம பேசுகிற நேரத்தில் திமுக அதிமுக தான் தமிழ்நாட்டில் கோலோச்சிய கட்சிகள். இந்த ரெண்டு தான் திராவிட கட்சிகள். திராவிட கட்சின்றதுல விஜயும் நான் ஒத்துக்கிறேன், அதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
திராவிட கட்சியா ஏத்துக்கிறீங்க?
ஆமா, என்ன கொள்கை? திமுகவுக்கும் இந்தி வேணாம், விஜய்க்கும் இந்தி வேணாம் தானே, விஜய்க்கும் ஆளுநர் வேணா தானே, விஜய்க்கும் வந்து மும்மொழி கொள்கை வேணா தானே, விஜய்க்கும் NEP வேணா தானே. அப்ப அது திராவிட கட்சின்னு சொல்லாம வேற என்ன கட்சின்னு நீங்க சொல்லுவீங்க?
அப்போ இங்க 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 என்னன்னா, அவர் வந்து அந்த ஏடிஎம்கே பிளேஸை எடுக்கணும்னு அவர் முற்படுறாரு. அது வந்து அவர் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர் என்ன ஆகணும்னு நினைக்கிறாரு? ஆன்டி டிஎம்கே ஃபோர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறாரு. ஆன்டி டிஎம்கே ஃபோர்ஸா நீங்க எப்ப ஆக முடியும்? அதிமுக தானே அதை ஹோல்சேல் டீலரா இன்னைக்கு எல்லாத்தையும் வச்சிருக்கிறாங்க. அப்ப அவங்க இல்லாத போது தானே நீங்க அதை பண்ண முடியும். அப்ப அவங்கள இல்லாம பண்றதுக்கு தான் நீங்க வேலை பண்ணணும்.
இப்போ சிலுவம்பாளையத்துலேருந்து இனிமேல் அடி வலுவா விடுன்னு சொல்றீங்களா விஜய்க்கு?
அதிமுகவை பொறுத்தவரையும் அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா விஜயை டச் பண்ணாம இருக்காங்க.
இதுவரையும் ஓகே, கை வச்சுட்டாரு இப்போ.
இல்ல, கை வச்சது என்ன, நீங்க அனுப்பிச்ச ஆளை தானேங்க அவர் எடுத்துக்கிட்டாரு. அவர்னா உங்க உள்ளுக்குள்ள இருந்த ஆளைய கூட்டிட்டு போனாரு வந்து. நீங்க அனுப்பிச்சிட்டீங்க. நீங்க அனுப்பிச்சதுன்னு விட நான் அதை எப்படி புரிஞ்சுப்பேன்னா, வேற வழி இல்லை. இவரும் செங்கோட்டையனுக்கும் வந்து அந்த ரிபல்லியன் பண்ண தெரியலங்க, அதுதான் உண்மை. பிஜேபி ரூட்டு போட்டு கொடுத்தாங்க, இவருக்கு அந்த ரூட்டு போட்டு கொடுத்த ரூட்ல சரியா பயணிக்க இவருக்கு தெரியல. ஏங்க, அவருக்கு அந்த நேச்சரே கிடையாதுங்க. அவருக்கு அந்த நேச்சரே இல்லாத போது அதை பண்ணிட்டு அவர் வேற வழி இல்லை. கடைசியில அவருக்கு வந்து ஆப்ஷன் என்ன? அதிமுகல இருந்து நீக்கிட்டாங்க, என்ன ஆப்ஷன்? ஒண்ணு திமுகவுக்கு போகணும், இல்லை பிஜேபிக்கு போகணும். பிஜேபிக்கு எப்படி போறது? அவங்களதான் நம்ப முடியலையே. அப்ப திமுகவுக்கு போகலன்னா வேற எங்க போறது? டிவிகேக்கு போவோமா? சரி போவோம், சரி அங்கேயாவது நம்ம பேச்சை கேட்கறாங்களா பார்ப்போம்னு போயிருக்காரு. அவ்வளவுதான்.
எங்க போய் முடியும் சார்?
இது எங்கேயும் போய் முடியாது ஜெயச்சந்திரன். தேர்தலுக்கு எல்லா கட்சிகளும் போக போறாங்க. என்னை பொறுத்தவரையில் விஜய் வந்து தனியாக தான் நிற்பாரு இந்த தேர்தலை பொறுத்தவரையில்.
ஓபிஎஸ், டிடிவி, தேமுதிக, பாமகன்னு ஒரு லிஸ்ட்.
2026 ஓபிஎஸும் டிடிவியும் விஜய் கூட போறதுக்கான வாய்ப்புகளை நான் பார்க்கிறேன்.
இவங்க எல்லாம் கலெக்டிவாக தான் ஒரு முடிவு எடுத்திருக்காங்களா?
இருக்கலாம் இருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமா போகலாம்.
கேஏஎஸ், டிடிவி, ஓபிஎஸ்
ஏன்னா டிடிவிலாம் கட்சியில போய் சேர மாட்டாரு.
அலைன்ஸ் பார்ட்னரா
அவர் வந்து அலையன்ஸ் பார்ட்னரா இருக்கணும்னா அந்த அலையன்ஸ் பார்ட்னர்ஷிப் ஜனவரிக்கு அப்புறம் பேசலாம், டாக்ஸ் இருக்கும். அவங்க ஓபிஎஸ் பெருசா விரும்ப மாட்டாங்க டிவிகேல, அவருக்கு ஒன்றும் ஸ்டேக் இல்லை அப்படின்னு. பட் டிடிவி அந்த மாதிரி நினைக்க முடியாது. அவர்கிட்ட ஸ்ட்ரக்சரே இல்லை, கட்சி ஸ்ட்ரக்சரே வச்சிருக்காரு. நீங்க கடந்த 2021 எலெக்ஷன் ரிசல்ட்ஸை எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய தொகுதிகளில் அவருடைய கட்சியினர் 4%, 5%, 8, சதன் தமிழ்நாட்டில் 8, 8, 12%க்கெல்லாம் போயிருக்கு ஒரு சில இடங்கள்ல.
20+ தொகுதிகள்.
ஸோ அந்த 8, 12%லாம் பெரிய சதவீதம். இந்த மாதிரி ஒரு ஃபோர் கார்னர் கான்டெஸ்ட்ல அதெல்லாம் உங்களுக்கு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். ஸோ டிடிவியும் விஜய் கூட போனார்னா அது விஜய்க்கு மிகப்பெரிய பலம். ஒரு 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 பெரிய டாமினன்ட் கம்யூனிட்டி வந்து உங்களோட இருக்குன்னு. ஏன்னா அந்த தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் மக்களினுடைய ஒரு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து டிடிவியை தங்களோட ரெப்ரசன்டேட்டிவா பார்க்குறாங்க, ஒரு குறிப்பிட்ட சதவீதம். sengottaiyan க்கு அந்த பிரச்சனை இல்லை, அந்த அந்த வாய்ப்பு இல்லை. ஏன்னா கவுண்டர் சமூகம் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீத கவுண்டர் சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து எடப்பாடி அவர்களை தலைவராக பார்க்குறாங்க. அதனால் அவரை பார்க்கும்போது இவரை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ டிடிவி விஜயோட போனார்னா அது விஜய்க்கு பெரிய பூஸ்ட், எலக்டோரலாகவே பூஸ்டாக இருக்கும். இப்போ செங்கோட்டையன் போனது வந்து strategic wise, perception wise boost. But TTV போகும்போது அது எலக்டோரல் வைஸே அது வந்து ஒரு ப்ளஸ்ஸை விஜய்க்கு கொடுக்கும். ஒரு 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 பெரிய ஒரு டாமினன்ட் கம்யூனிட்டியோட பேக்கிங் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் எல்லாருக்கும் கொடுக்கும்.
கேஸ்ட் அரித்மெட்டிக்கோட தான் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா காஸ்ட் அரித்மெட்டிக் நிச்சயமாக இருக்கணும்ல. காஸ்ட் அரித்மெட்டிக் இல்லைன்னா சரியா வராது. காஸ்ட் அரித்மெட்டிக் கூட இவங்களுடைய பிளான் எல்லாம் இப்போ டிடிவியும் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து டிஎம்கே தான் ஆப்போனண்ட் மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் இவங்க எல்லாருடைய எண்ணம் என்னவா இருக்கும்னா, ஒன்று அதிமுகவை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும், இல்லை எடப்பாடி பழனிசாமியும் ஒன்றும் இல்லாமல் பண்ணணும். அந்த ஒற்றை புள்ளியில தான் இவங்கெல்லாம் இப்போ இணையிற மாதிரி எனக்கு தெரியுது. நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்தாதான் திமுகவுக்கு ப்ளஸ்ஸு, திமுகவுக்கு ப்ளஸ் ஆனால் தான் ஏடிஎம்கேக்கு மைனஸ், ஏடிஎம்கே மைனஸ் ஆச்சுன்னா நாளைக்கு 5 வருஷம் கழிச்சு நாம வந்துடலாங்கிற கணக்கு போடலாம். பட் அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை வலுவிழக்க செய்வதோ இல்லை அந்த கட்சியில் காணாமல் போக செய்வதோ என்பது வந்து அவ்வளவு சாதாரணமான ஒரு காரியம் கிடையாது. அந்த கட்சிக்கென்று 20-25% வாக்கு வந்து அப்படியே ஸ்டெடியாக இருக்கு. நிறைய அதிமுக வந்து வேலை செய்யணும். கீழே போயிட்டு அவங்க வேலை செய்யறதை விட்டுட்டு நிறைய தேவையில்லாத விஷயங்கள்ல தங்களுடைய கவனங்களை செலுத்தி கொண்டிருக்கிறாங்க. அவங்க கீழே கிரவுண்டுக்கு போகணும். அவங்களோட ஓட்டர்ஸ் நிறைய பேர் சைலண்ட்டாக இருக்காங்க. அந்த சைலண்ட் ஓட்டர்ஸ் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி திருப்பி கட்சிக்கு வாங்கன்னு கூப்பிடணும். அதை கூப்பிட மாட்டேங்கிறாங்க. அதுதான் அதிமுகவில் இருக்கக்கூடிய பிரச்சனை.
நன்றி சார்.
நன்றி.